அறுபது ஆண்டு காலம் ஒரு நல்ல தாய் தந்தையின் வயிற்றிலே பிறந்து ஒரு அற்புதமான சமூகம் ஹிந்து சமூகம். இந்துவாக பிறப்பது புண்ணியம். மேலை நாடுகளிலே, புத்த மத நாடுகளிலே, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிலே எப்படி இஸ்லாமியர்கள் அவர்கள் அரபு தேசத்தை பார்த்து தொழுகை நடத்துவார்கள், அதுபோல புத்த நாட்டை சார்ந்தவர்கள், சீன தேசத்தை சேர்ந்தவர்கள் புத்தன் பிறந்த நம்முடைய பாரத நாட்டை பார்த்து அவர்கள் வணக்கம் செலுத்துவார்கள். என்ன வேண்டுவாங்க தெரியுமா? அடுத்த ஜென்மமாவது நான் பாரதத்திலே பிறக்க வேண்டும் என்று அவர்கள் பேசுவார்கள். அதே போல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம் இந்த புண்ணிய பூமியாம் பாரத தேசத்திலே பிறக்க வேண்டும். சனாதன ஹிந்து தர்மம் எப்பேற்பட்ட அற்புதமான தர்மம். நமக்கு பேர் மதம் கிடையாது. இது ஹிந்து மதம் அல்ல, சைவ மதம் அல்ல, வைணவ மதம் அல்ல, இது எல்லாமே தர்மம், சனாதன ஹிந்து தர்மம். இந்த தர்மத்திலே பிறப்பதற்கு இறைவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்க வேண்டும். ஆகவேதான் நாம் பாருக்குள்ளே நல்ல நாடாம் பாரத நாட்டிலே, அந்த பாரத நாட்டிலே தெய்வத்தமிழ் திருநாட்டிலே, அந்த தெய்வத்தமிழ் திருநாட்டிலே கொங்கு நாட்டிலே, கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று சொல்லுவார்களே, இந்த கொங்கு நாட்டிலே ஒரு குக்கிராமத்திலே இறைவன் எனக்கு இந்த பிறப்பை கொடுத்தார். வலிமையான ஜாதி பின்னணி கிடையாது. தமிழகத்திலே மூன்று விஷயங்கள் அரசியலை தீர்மானிக்கிறது. ஒன்று சினிமா. ஏதாவது சினிமால ரொம்ப பெரிய ஆக்டரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சா அல்லது ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா மக்கள் எல்லாம் போவாங்க. அல்லது ஏதாவது ஒரு தலைவருக்கு மகனா பிறந்திருக்கணும், கருணாநிதிக்கு மகனாகவோ இல்லையா, அது மாதிரி ஒரு குடும்ப பின்னணி, ஒரு வாரிசு அரசியல் பின்னணி, அல்லது மிகப்பெரிய பணக்காரனா இருக்கணும். சினிமா, ஜாதி, குடும்பம், அரசியல் குடும்பம், வாரிசு அரசியல், பொருளாதார பின்னணி, இப்படி எதுவுமே இல்லாமல், ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த உலகத்திலேயே ஹிந்துக்களால், ஹிந்துக்களுக்காக, ஹிந்துக்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இந்து மக்கள் கட்சியை நடத்தி வருகிறோம் என்று சொன்னால் தெய்வத்திற்கு நன்றி. நீங்க இந்துக்களுக்காக ஒரு இயக்கம் நடத்துறது சாதாரண வேலை இல்லைங்க. நீங்க யாரை வேணா ஒன்றுபடுத்தலாம், இந்துக்களை ஒன்றுபடுத்துறது ரொம்ப கஷ்டம்.
எங்கள் சங்கத்தை துவக்கிய டாக்டர் ஜி சொல்லுவார், இந்துக்களை ஒன்றுபடுத்தணும்னா எனக்கு பிடிச்சிருக்கிற பேய் உனக்கு பிடிக்கணும் பார். டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் என்ன சொல்லுவார்னா, எனக்கு பிடிச்சிருக்கிற பேய் உனக்கும் பிடிக்கணும். அப்படி பேய் மாதிரி வேலை செஞ்சாதான் இந்த இந்து சமுதாயத்தை ஒன்றுபடுத்த முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் நாகபுரியிலே ரேஷிம்பாக் மைதானத்திலே மொஹிதே வாடாவிலே ஒரு அற்புதமான நம்முடைய சங்கத்தை துவக்கினார். அந்த சங்கத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற, பயிற்சி பெறுகின்ற வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது, எனக்கும் கிடைத்தது. ஒரு சுயம் சேவகர். என்னை பற்றி எங்காவது அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தலைவர்னு சொல்லாதீங்க, தளபதின்னு சொல்லாதீங்க, முதல்வர்னு சொல்லாதீங்க, ஒரு சுயம் சேவகன் அர்ஜுன் சம்பத் என்று சொல்லுங்கள். அதுதான் வாழ்க்கையில என்றும் நிரந்தரம். நாங்கள் இந்த பகுதியிலே சும்மா ஒரு பொது வாழ்க்கையிலே ஈடுபாடு, ஏதாவது நல்லது செய்யணும், லிட்டில் பிளவர் நற்பணி மன்றம் என்று வைத்து மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக டியூஷன் சென்டர் நடத்தி கொண்டிருந்தோம். இதே தேர்நிலை திடல் பகுதியிலே எங்களுடைய வீரத்தியாகி மிசா நாராயணன்ஜி அவர்கள் விஸ்வ இந்து பரிஷத்துல பொறுப்பில் இருந்தார். அவர் நம்ம கோணிமந்தவருக்கு நீர்மோர் ஊத்திட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் ஒரு முகவரி கொடுத்தேன், நாங்களும் இந்து அமைப்புல இணையணும். மறுநாள் சைக்கிள்ல வந்தார். அப்ப பிரச்சாரக் நம்முடைய தினகர்ஜி சைக்கிள்ல வந்தார். நீங்க ஆர் எஸ் எஸ் இணையணும்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க ஆர் எஸ் எஸ் இணையலாம், ஒரு அறிமுக கூட்டம் நடத்துங்க, சங்கம் குறித்து நாங்கெல்லாம் வந்து பேசுறோம். அந்த நிகழ்ச்சிக்கு இப்ப சுவாமி ஸ்வரூபானந்தா, அப்ப எங்களுடைய தாலுகா பிரச்சாரக் கணேஷ்ஜி, நம்ம தினகர்ஜி, அதே மாதிரி அப்ப பிஎம்எஸ்ல இருந்தாரு ராஜகோபால்ஜி, நம்முடைய விபாக் பிரச்சாரக்கா இருந்தார் அப்ப விஸ்வநாத்ஜி, இவங்க எல்லாம் வந்தாங்க. வந்த உடனே தினகர் எங்க பகுதியில அந்த மாநகராட்சி பள்ளியில ஒரு கூட்டம் போட்டாரு. ஆர் எஸ் எஸ் பத்தி பேசினார். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் பத்தி தெரியாது. ஆர் எஸ் எஸ் ஒரு அபாயம், வீரமணி புஸ்தகம் எழுதியிருந்தார். ஆர் எஸ் எஸ் காந்தியை கொன்ன இயக்கம். இப்படித்தான் எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் பத்தி தெரியும். ஏன்னா எங்க அப்பா எல்லாம் திராவிடர் கழகத்தில் இருந்தவர். ஈவேரா பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டத்தை நடத்திய போது அதுல பங்கெடுத்துக்கிட்டவர் எங்க அப்பா. அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் சாக்காவிற்கு வர துவங்கினார். ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களோடு சேர்ந்து இந்து முன்னணி மேடைகளிலே பேசினார். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் கேம்புக்கு வந்தார். அப்ப நான் நாக்பூர்ல தேர்ட் இயர் கேம்ப் முடிச்சு நான் பிரச்சாரக்கா இருக்கேன். நான் திருவேடகத்துல அங்கே பயிற்சி நடத்துகிற பொழுது அப்ப நம்முடைய பாலாசாஹிப் தேவரஸ் சர்சங்கச்சாலக் அவங்க வந்திருந்தாங்க. அப்ப நம்முடைய சங்கச்சாலக் மானனீய ரங்கசாமி தேவர் அவர் வந்திருந்தார். அவர் அந்த பௌத்திக்கிலேயே சொன்னார், நீங்கள் எந்த இயக்கத்திலும் பார்க்க முடியாது. ஒரு மகன் வகுப்பு நடத்த ஒரு தகப்பன் பயிற்சி பெறுவது, அதுவும் அந்த தகப்பன் யார் என்று சொன்னால் திராவிடர் கழகத்திலே பிள்ளையார் சிலையை உடைத்தவர். அவர் வந்து இன்றைக்கு தன்னுடைய மகன் டீச் பண்றான், அவங்க தகப்பன் அங்க ஆர் எஸ் எஸ் பயிற்சி எடுக்கிறார். அப்ப மூகாம்பி மணியன் எல்லாம் வந்திருந்தாரு அந்த கேம்ப்ல. நம்ம இந்து முன்னணியுடைய தலைவர் வழக்கறிஞர் அன்னை மீனாட்சி அம்மன் கோபுரத்தை காப்பாற்றுவதற்காக அந்த கோபுரத்து முன்னால் படுகொலை செய்யப்பட்டவர் ஐயா ராஜகோபால்ஜி வந்திருந்தார். அவங்க எல்லாம் அந்த கேம்ப்ல இருந்தாங்க. ரங்கசாமி தேவர் இது குறித்து பேசினார், பாலாசாஹேப் தேவரஸ் இது குறித்து பேசினார். அந்த சங்கத்திலே நாங்கள் பயிற்சி பெற்றோம். அந்த சங்கம் எங்களை சாதாரண மனிதனாக இருந்த எங்களை ஒரு சிங்கமாக மாற்றியது எங்களுடைய சங்கம். அதான் உண்மை. எங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ஒரு ஹிந்து இயக்கத்துல சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு சங்க சுயம் சேவகனாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, இங்க இந்து முன்னணி ஆரம்பிக்கிறாங்க. அவர் பேர் மீச கிருஷ்ணன் பேர், மாப்போசின்னு கூப்பிடுவாங்க அவரை செல்வபுரத்துல. அவர் இந்து முன்னணி ஆரம்பிச்சார். இந்து முன்னணி கொடியேற்றினாருங்கிற காரணத்துக்காக அவருடைய கையை வெட்டினானுங்க. அரங்கநாயகன் கல்வி அமைச்சர், எம்ஜிஆர் முதலமைச்சர். அந்த நேரத்திலே தேவேந்திர குல மக்கள் அவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு பேதல். தேவேந்திர குல மக்களை, அந்த பெண்ணை அவமதித்து விடுகிறார்கள். நீங்க தேவேந்திர குல மக்கள் எப்பவுமே ஒரு வீறு கொண்ட சமுதாயம், தேவேந்திர குல சமுதாயம். அந்த தேவேந்திர குல சமுதாயம் எந்த அளவுக்கு வீறு கொண்ட சமுதாயம் என்று சொன்னால், எங்களை பட்டியலினத்துல வைக்காதடா, நாங்க தாழ்த்தப்பட்டவங்கள் அல்ல, நாங்கள் தேவேந்திரர்கள். அவங்க முஸ்லிம்கள் அந்த பெண்மணி மீது கை வைத்த உடனேயே இந்த புளியகுளம், இந்த செல்வபுரம், இந்த குனியமுத்தூர், இங்க இருக்கிற எல்லா தேவேந்திர குல மக்கள் எல்லாரும் வந்து செல்வபுரத்தில் ஒரு பாதுகாப்புக்காக திரளுகின்ற பொழுது எங்க கூடவே இருந்த சில பேர் இஸ்லாமியர்கள், நல்லிணக்கம் பேசுபவர்கள், உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்பெல்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. நாங்க கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல போய் தேர் இழுத்துட்டு போனா ஓடி வந்து சர்பத் கொடுக்குறாங்க. மத நல்லிணக்கம் இப்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. மதமென பிரிந்தது போதும் அப்படியெல்லாம் பாடுவாங்க. அது இப்ப ரொம்ப அதிகம். திமுக ஆட்சியில திமுக காரனே செட்டப் பண்ணி அனுப்புறான், எல்லாம் போங்க தேர்ல வரவேற்பு கொடுங்க. அது மாதிரி நாங்கெல்லாம் அப்படிதான், எல்லாரும் ஒண்ணுதானே. ஆனால் ஒரு முஸ்லீம் எந்த கட்சியிலே இருந்தாலும், அதிமுகவில் இருந்தாலும் திமுகவில் இருந்தாலும், அவன் எந்த கட்சியிலே இருந்தாலும் அவர்கள் மதத்துக்கு ஒண்ணுன்னா அவன் முன்னாடி போய் நிக்கிறான். செல்வபுரத்தில் இருக்கிற நம்ம தேவேந்திர குல மக்களை தாக்குவதற்காக எங்க பகுதியிலிருந்து அவன் அறிவாளோடு கிளம்புகிற போதுதான் இந்துக்களுக்கு ஒரு இயக்கம் வேண்டாம்.
அது ஆர் எஸ் எஸ். அப்படிதான் வந்து சேர்ந்தோம் R S S. R S S இணைந்த பிறகு அப்பதான் சங்கம் டாக்டர் ஜி சொன்ன மாதிரி எங்களுக்கு பேய் பிடிச்சிருச்சு. அந்த நிமிடத்திலிருந்து இந்த நிமிடம் வரை ஒரு சுயம் சேவகனாக சங்க பணி தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அரசியல் பணி. நம்முடைய தலைவர் நரேந்திர மோடி பிரதமராகிவிட்டார். எங்க வாழ்நாள் லட்சியம். எங்களுக்கெல்லாம் சங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அயோத்தியில ராமர் கோயிலை இடிச்சிட்டு மசூதி கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. அயோத்தியிலே எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த அயோத்தியிலே ராமஜென்ம பூமியிலே அந்த கட்டிடத்தை இடித்து விட்டு அவன் ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்கான். அவமானம் இல்லையா இந்துக்களுக்கு? அந்த செய்தியை எங்கள் தலைவர் அசோக் சிங்கால் அவர்கள் சொன்னார். ஊர் ஊராக செங்கல் பூஜை, ராம்சிலா பூஜை, அதற்காக நாங்கள் வேலை செய்தோம். எங்கள் நாடி நரம்புகள் எல்லாம் துடித்தது. அயோத்தியிலே ராமஜென்ம பூமி ஆலயம் அமைய வேண்டும். கரசேவைக்கு சென்றிருக்கிறோம். பல நாட்கள் போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம், சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறோம். எங்கள் கனவு இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் திருவடிகளுக்கு வணக்கம். அயோத்தியிலே ராமர் கோவில் எழும்பிவிட்டது. இந்த அறுபது வருஷம் வாழ்ந்ததுக்கு இதை விட என்னடா எங்களுக்கு பாக்கியம் வேணும்? இதை விட என்ன எங்களுக்கு பாக்கியம்? எங்க லட்சியத்தை எங்க வாழ்நாள்ல பார்த்துட்டோம். ஞாபகம் இருக்கா? திண்டுக்கல் காயிதே மில்லத் மாவட்டம் சுந்தராபுரம் மணியும் பரமசிவனையும் வெட்டுறானுங்க. ஐயா வீரத்துருவி ராமகோபாலன் மேடையில் இருக்கிறாரு. அங்க நாகராஜ குத்துறானுங்க. நம்ம போய் பாடி எடுக்க போறோம். போகும்போது கலவரம். அந்த கலவரத்துல இந்த மணி மீது அருவாள் வெட்டு. வீரத்துருவி ராமகோபாலன் அவர்கள் பேச இருந்த மேடையை எரித்தார்கள். இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கிறது, காயிதே மில்லத் மாவட்டமாக இல்லை. தாய்ப்பால் குடித்தவன் எவனாவது இருந்தால் அவன் இந்த காஷ்மீரத்திலே லால் சௌக்கிலே தேசிய கொடியை ஏற்ற முடியுமா என்று சொல்லி காஷ்மீர் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் சவால் விட்டார்கள். ஏபிவிபி இயக்கம், அகில பாரத மாணவ இயக்கம் அந்த சவாலை ஏற்றது. வி பி சிங் ஆட்சியிலே ஏபிவிபி தொண்டர்கள் சென்று அங்கே போராட்டம் நடத்தினார்கள், தேசிய கொடியை கொடுத்தார்கள். எங்கள் தலைவர் முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் ஏக்தா யாத்திரை கன்னியாகுமரியிலே துவங்கி காஷ்மீரத்திலே சென்று தேசிய கொடியை ஏற்றுவது. இப்போதைய பிரதமர், அப்போதைய முழுநேர ஊழியர், அன்றைக்கு அந்த ஏக்தா யாத்திரையின் அமைப்பாளர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் கோவைக்கு வந்தார். ஏக்தா யாத்திரையை திட்டமிடுவதற்காக அவர் ஸ்கூட்டர்ல வச்சு கூட்டிட்டு போயிருக்கேன் நான்.
ஏக்தா யாத்திரை நாங்கள் சென்று லால் சவுக்கிலே அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. எங்கள் தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே இதே பாட்ஷா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல bjp உதயம், எண்பத்தி ரெண்டுல இங்க மாநாடு. நம்முடைய தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் திருக்கோவிலூர் சுந்தரம் அவர்களும் இங்க அன்னபூர்ணா ஹோட்டல்ல தங்கிட்டு தெப்பக்குளம் மேல இடத்துல பொதுக்கூட்டத்துக்கு போறாங்க. இதே பாட்ஷா வழிமறித்து எங்க சுந்தரம்னு கேட்டுட்டு போய் வெட்டினான். ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு வெட்டு. நான் அந்த தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தியோடு, எங்கள் தலைவர் அப்பொழுது விஜயராகவலு அவர்களோடு, அப்ப அமைப்பு பொதுச் செயலாளர் எங்கள் எல் கணேசன்ஜி, எல் கணேசன்ஜி எல்லாம் எங்களை வழி அனுப்புறாரு காஷ்மீர்ல கோஷம் போட்டு. நாங்க போய் தேசிய கொடி ஏத்துவதற்கு செலக்ட் ஆயிருக்கிறோம். எங்களை அந்த காஷ்மீருக்கு அந்த டனல் வழியா கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் மிலிட்டரி பொறுப்பெடுத்து கொண்டு போய் காஷ்மீரத்திலே லால் சவுக்கிலே தாய்ப்பால் குடித்தவர் நாங்கள் என்று நாங்கள் தேசிய கொடி ஏற்றினோம். இன்னைக்கு நாங்க காஷ்மீர்ல அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து. இதை விட வாழ்க்கையில் எங்களுக்கு என்ன வேணும்? இதை விட வாழ்க்கையில் எங்களுக்கு என்ன வேணும்? இன்றைக்கு எங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் எங்கள் மனதிலே ஒரு ஏக்கம் இருக்கிறது. உலகத்திலே இஸ்லாமியர்களுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு வங்கதேசத்திலும் இந்துக்கள் வாழ முடியவில்லை. நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்திலும் இந்துக்கள் வாழ முடியவில்லை. இன்னைக்கு மேற்கு வங்கம் பச்சை, இந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. இன்னைக்கு மேற்கு வங்கத்திலே வக்பு மசோதாவை எதிர்த்து கலவரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மம்தா தீதி பேகம் தீதியா மாறி இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரசுடைய ஆட்சியிலே வங்கதேச ஊடுருவல்காரர்களோடு கைகோர்த்துக் கொண்டு இந்துக்களை கொன்று குவிக்கிறார்கள். எந்த கட்சியும் தடுக்க முடியவில்லை, எவரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. வேறு எங்குமே சந்தித்திராத ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதத்தை நாங்கள் கோவையிலே தமிழகத்திலே சந்தித்திருக்கிறோம். காஷ்மீரத்தில் கூட இவ்வளவு பெரிய பயங்கரவாதம் கிடையாது. ஃபத்வா அறிவித்து கொலை செய்த கலாச்சாரம் எங்கே நடந்தது?
ஈரான்ல கொமேனின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து சல்மான் ருஷ்டியுடைய தலையை கொண்டு வாருங்கள் என்று ஃபத்வா விதித்தான். அந்த கொமேனிக்கு முன்னாடியே, அல் கொய்தாவுக்கு முன்னாடியே இங்க இருக்கக்கூடிய பாட்சா பழனி பாபா ஜிகாத் இயக்கத்தை துவக்கி எங்கள் மீது ஃபத்வா விதித்தார்கள். மூகாம்பிகமணி, பரமசிவம், அர்ஜுன் சம்பத் இவர்களை கொன்றுவிடுங்கள் என்று ஃபத்வா விதித்தார்கள். அதே போல வீரகணேசை படுகொலை செய்தார்கள். சிவகுமாரை படுகொலை ஃபத்வா விதிச்சு தான் படுகொலை செஞ்சான். எல்லா படுகொலையும். இன்னைக்கு என்ன பயம்னா, இந்துக்களுக்கு ஒரு நாடு கிடையாது. முஸ்லீம்களுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட நாடு, கிறிஸ்தவர்களுக்கு நாற்பதுக்கு மேற்பட்ட நாடு. ஆனால் இந்துக்களாகிய உலகத்திலே நூத்தி அறுபது கோடி மக்களை கொண்ட நமக்கென்ற ஒரு நாடு கிடையாது. ஏன் இந்தியா இந்து நாடு இல்லையா கேட்பாங்க. இல்ல, மதசார்பற்ற நாடு. என்ன பேரு? Secular state. நம்மிடமிருந்து பிரிந்த பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு, நாம் உருவாக்கி கொடுத்த வங்கதேசம் முஸ்லீம் நாடு, நம்மிடமிருந்து பிரிந்து போன இலங்கை புத்த நாடு. ஆனால் நம்முடைய பாரத நாடு, பாரத பூமி, பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வர் என்று சொல்கிறார்கள். இல்லை இல்லை, உங்கள் நாடு மதச்சார்பற்ற நாடு என்று எங்களை ஏமாற்றி இன்னும் நான் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நரேந்திர மோடியே பிரதமரா இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நரேந்திர மோடியே பிரதமரா இருக்கட்டும். இந்த நாட்டை எப்படி காப்பாத்துறது? ராமர் கோயில் கட்டிட்டோம், அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து பண்ணிட்டோம், இந்த நாட்டுல கொரோனா நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கும் இலவசமா தடுப்பூசி போட்டு இந்த மக்களை எல்லாம் காப்பாத்திட்டோம். இப்ப ஜனத்தொகை எப்படி பெருகிட்டு இருக்கு? கன்னியாகுமரி மாவட்டம், அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டம் என்று சொல்லி நம்முடைய விவேகானந்தர் பாறையை செயின்ட் சேவியர் பாறை என்று மாற்றி இன்னைக்கு அந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே தமிழர்கள், இந்துக்கள் சிறுபான்மை, மோசடி மதமாற்றத்தால் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. தமிழன் சிறுபான்மையாகிவிட்டால், இந்துக்கள் சிறுபான்மையாகிவிட்டால் இந்த நாடு நம்முடைய கையிலே இருக்காது. இதே ஜனத்தொகை இப்ப நமக்கு எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு உபதேசம் எல்லாம் யாருக்கு பண்றாங்க? நீங்க குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் எல்லாம் பாருங்க. முதல்ல ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டா போதுன்னு தான் குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம். அந்த குடும்ப கட்டுப்பாடு விளம்பரத்திலே எப்படி போடுவான் தெரியுமா? நாம் இருவர் நமக்கு இருவர். அதுல நீங்க பாத்தீங்கன்னா பாய் அவர் இருப்பாரு, ஹிந்து அப்படின்னு சொல்லி நாமத்தை போட்டு இந்துக்களுக்கு மட்டும் தான் குடும்ப கட்டுப்பாடு.
இன்னைக்கு இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டே இருக்கிறது. கேரளாவில் நம்ம மைனாரிட்டி ஆயிட்டோம். எங்க இந்துக்களின் எண்ணிக்கை குறைகிறதோ அங்க எந்த அரசியல் கட்சி இருக்காது. முஸ்லீம்கள் மெஜாரிட்டி ஆகிவிட்டால் ஜமாத்தினுடைய ஆட்சி. இங்க கோவையில இந்த பகுதி தொண்ணூறு வருஷமா தேவேந்திர குல மக்களுக்கு சொந்தமான முனியப்பன் திருக்கோவில். அந்த கோவிலிலே இருந்து, அந்த பகுதியிலே இருந்து, அங்க அந்த மஜித் காலனி, நான் ராமகோபால்ஜியை கூப்பிட்டு போய் அதுக்கு வாஞ்சி காலனின்னு பேர் வச்சோம். எனக்கு அங்கிருந்து இந்துக்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். தொண்ணூறு ஃபேமிலி இருந்தா அந்த ஃபேமிலி எல்லாம் பூரா இன்னைக்கு குடிசை மாற்று வீரை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த கோயில் மட்டும் இருக்குது. அந்த கோயில்ல போய் ஓடு மாத்தணும்னா மசூதியில போய் அனுமதி வாங்கிட்டு வாங்க. எங்க போய் அனுமதி வாங்கணும்? மசூதியில அனுமதி வாங்கிட்டு வாங்க. கோயம்புத்தூர்ல நடக்குது. நம்ம கண்ணு முன்னாடி உக்கடம், செல்வபுரம், கோட்டைமேடு, ஆத்துப்பாலம் இந்த பகுதிகளில் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. அங்கெல்லாம் போலீஸ் வேலை செய்ய முடியாது. போலீஸ் வேலை செய்ய முடியுமா? போலீஸ் நம்ம கிட்ட தான் வருவாங்க, நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அர்ஜுன் சம்பத் ரொம்ப நல்லவர், அந்த காலத்திலேயே காவலர் செல்வராஜுக்காக குரல் கொடுத்தவர். அர்ஜுன் சம்பத் சொன்னா கேட்டுக்குவாரு, இந்து மக்கள் கட்சிக்காரர் சொன்னா கேட்டுக்குவாங்க. அதனால நம்ம கிட்ட தான் வந்து பேசி நம்மளை அமைதிப்படுத்ததான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க இப்ப கோயம்புத்தூர்ல நடந்திருக்குது போராட்டம், வக்பு சொத்து போராட்டத்துக்காக எவ்வளவு பெரிய கூட்டத்தை, பெண்களை குழந்தைகளை எல்லாத்தையும் சேர்த்து ஆத்துப்பாலத்துல ஒரு வாரத்துக்கு எத்தனை போராட்டம் நடத்துறான், ஒரு வாரத்துக்கு எத்தனை போஸ்ட் அடிக்கிறான். அவங்க எல்லாம் எப்படி ரம்ஜான் கொண்டாடுறாங்க? நான் பாராட்டுறேன் முஸ்லிம்களை, நான் வரவேற்கிற முஸ்லிம்களை. முஸ்லிம்கள் இருக்கிற பகுதியில சாராய கடை தோக்க முடியுமா? ஆனா இந்துக்கள் இருக்கிற பகுதியில டாஸ்மாக் கடை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணலாம். முஸ்லீம் இருக்கிற பகுதியில ரேஷன் கடை, அந்த ரேஷன் கடையில் ஊழல் பண்ண முடியும்? விடுவானா ஜமாத்துக்காரன்? இந்துக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்ல. இவன் எப்படி தீபாவளி கொண்டாடுறான்? இவனுக்கு தீபாவளி சினிமா ரிலீஸ், தல தளபதி இல்லையா? அதுலயும் பாருங்க, இப்ப தல படம் வசூல்ல சாதனை படைச்சுதா, தளபதி படம் வசூல்ல சாதனை படைச்சுதா? இல்லை இல்லை, டாஸ்மாக் தான் சாதனை படைத்தது வசூல்ல. இந்துக்கள் எப்படி தீபாவளி கொண்டாடுறான் பாருங்க. இந்துக்கள் பண்டிகைக்கு இலக்கு வச்சு மது விற்பான். நம்முடைய இந்து சமயம், நாம் இந்து தர்மத்தை நாம பின்பற்றுகிறோமா? நாம அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டாம். அவன் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கான், எவ்வளவு கரெக்டா இருக்கான்.